பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்பது ஐந்து முகங்களைக் கொண்ட ஹனுமான் ஆஞ்சநேயர் ஸ்வரூபமாகும். இந்த வடிவம் பஞ்சமுக ஹனுமான் அல்லது பஞ்சமுகா ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் பார்க்கும் காட்சிகள் வேலூர் தோட்டப்பாளையம் அருந்தம்பூண்டி தெருவில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயம். பஞ்சமுக ஆஞ்சநேயர் யார்? பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்பது ஹனுமான் பகவானின் ஒரு மிக சக்தி வாய்ந்த உருவம். இந்த வடிவத்தில் அவர் ஐந்து திசைகளிலும் ஐந்து முகங்களை கொண்டிருப்பார். அந்த முகங்கள்: ஒன்று. ஆஞ்சநேயர், சக்தி, தூய்மை, சிந்தனையின் தெளிவு. இரண்டு. நரசிம்மர், தீய சக்திகளை அழிப்பவர். மூன்று. கருடன், நாகதோஷம் நீக்கும் சக்தி. நான்கு. வராகம், பூமியை பாவத்திலிருந்து மீட்டவர். ஐந்து. ஹயக்ரீவர், ஞானத்தின் கடவுள். இந்த ஐந்து முகங்களும் ஐந்து திசைகளையும் குறிக்கின்றன. இந்த வடிவம் மிகவும் ரகசியமானதும் பவித்திரமானதும் ஆகும். பஞ்சமுக ஆஞ்சநேயரிடம் ஜபம் செய்தால் காப்பு, சக்தி, ஆரோக்கியம், அறிவு மற்றும் துன்பங்களை தாண்டும் ஆற்றலை பெறலாம். காற்றில் ஆடும் இலைகள் ஏன் வெத்தலை மாலை போடுகிறோம்? வெத்தலை மாலை பீட்டல் லீஃப் கார்லண்ட் ஹனுமானுக்கு மிகவும் பிரியமான ஒரு நைவேத்தியமாகவும் அர்ப்பணையாகவும் கருதப்படுகிறது. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. வெத்தலைவின் புனிதம். வெத்தலை ஒரு பவித்திரமான இலை என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இது நெருப்பு சக்தியை அக்னி சக்தி கொண்டதாகவும் கருதப்படுகிறது. மனநலம் மற்றும் ஆரோக்கியம். ஹனுமான் பகவான் ஆரோக்கியத்துக்கு தெய்வீகமான எடுத்துக்காட்டு. வெத்தலை தானும் ஆரோக்கியத்தை உருவாக்கும் ஒரு இலை. பிரசன்னம் செய்யும் வழி. வெத்தலை மாலை போடுவதால் ஹனுமான் மிக விரைவில் பிரசன்னம் ஆவார் என்று நம்பப்படுகிறது. விரைவு வேண்டுதல் நிறைவேறும் வழி. வெத்தலை மாலை அர்ப்பணித்தால் விரைவில் வேண்டுதல் நிறைவேறும் என்று பக்தர்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர். கூப்பிய கைகள் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வணங்கும் போது ஓம் பஞ்சமுக ஹனுமதே நமஹ என ஜபிக்கலாம். வியாழக்கிழமை, சனிக்கிழமை அல்லது அனுமான் ஜெயந்தியில் பூஜை செய்வது சிறந்ததாக கருதப்படுகிறது.